Reports Now நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு பிஜேபியின் திரு ஃபயர் சதீஷ் அவர்கள் இணைந்துள்ளார். வணக்கம் சார்.
வணக்கம். வணக்கம் சார்.
சமீபத்தில் இப்போ முதல்வர் அவர்கள் வந்து ஒரு எட்டு நிமிஷம் வீடியோ இந்த சார் பற்றி போட்டிருப்பாரு. அதில் வந்து பல விஷயங்களை அவர் வந்து கேள்வி எழுப்புறாரு. இந்த எஸ்ஐஆரை வந்து நாங்கள் எதிர்க்கல, ஆனால் நாங்கள் இதை நடைமுறைப்படுத்துகிற விதத்தில் தான் நாங்கள் வந்து எதிர்க்கிறோம். அதே மாதிரி இது இந்த காலகட்டத்தில் வந்து இது செயல்முறைப்படுத்துறது வந்து சரியா அப்படின்ற கேள்வியெல்லாம் கேட்குறாரு. இதை பற்றி நீங்கள் என்ன சொல்றீங்க?
இல்லை, இப்போது எஸ்ஐஆருங்கிறத வந்துட்டு பிஜேபி ஆட்சிக்கு வந்து இந்த பதினோரு வருஷத்தில் பார்த்தீங்கன்னாக்கா, இந்த பதினோரு வருஷமாக இருக்கட்டும், அதுக்கு முன்னாடி வாஜ்பாய் கூட ஆறு வருஷமாக இருக்கட்டும், இந்த ப பத்தொம்பது வருஷம் பதினாறு வருஷத்தில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் டைம் இப்போ தான் இம்ப்ளிமெண்ட் பண்ணுறோம் நம்ம. இதுக்கு முன்னாடி காங்கிரஸ் ஆட்சியில் எட்டு முறை இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்காங்க எஸ்ஐஆர். அப்போல்லாம் வந்து வாயை திறக்கல. அப்போல்லாம் ஆட்சியில் இவங்க இருந்தாங்க, திமுக ஆட்சியில் இருந்து கருணாநிதியும் இருந்தால் கருணாநிதி எஸ்ஐஆர் வேணும்னு கேட்டார். ரெண்டாயிரத்தி பதினேழு எங்களுக்கு எஸ்ஐஆர் வேணும், சிறப்பு சீர்திருத்தம் வேணும்னு கேட்டவர் கருணாநிதி அவர்கள். அப்படி இருக்கும்போது இப்போ இவங்க இப்படி மாற்றி பேசுறது எந்த மாதிரியான நிலைப்பாடு தெரியல. ஏன்னா இன்னைக்கு தமிழகத்தில் இருக்கக்கூடிய சட்டம் ஒழுங்கு சீர்கேடாக இருக்கட்டும், இன்னைக்கு வந்து பாலியல் பலாத்காரமாக இருக்கட்டும், இதெல்லாம் மூடி மறைப்பதற்கு எஸ்ஐஆர் என்ற ஒரு விஷயத்தை அவங்க கொண்டு வராங்க. இப்போ எஸ்ஐஆர் ஏன் கொண்டு வரோம் அப்படின்னா உங்களுக்கு தெரியும், பீகாரில் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இம்ப்ளிமெண்ட் பண்ணாங்க எஸ்ஐஆரை. அப்போ இம்ப்ளிமெண்ட் பண்ணும்போது நிறைய பிரச்சனைகள் வந்தது. இவ்வளோ வாக்காளர்கள் எடுத்துட்டாங்க, இவ்வளோ வாக்காளர்கள் போயிட்டாங்கலாம் சொல்லி சுப்ரீம் கோர்ட்டில் கேஸ் போட்டாங்க. சுப்ரீம் கோர்ட் அப்போது கூட எஸ்ஐஆருக்கு தடை விதிக்கல. அவங்க சில மாற்றங்கள் செய்ய சொன்னாங்க, சில ஈஸியாக கொஞ்சம் பண்ணி கொடுங்கன்னு கேட்டாங்க. அதே மாதிரி பண்ணி கொடுத்தா திரும்ப பத்தொன்பது லட்சம் வாக்காளர்களை திரும்ப டாக்குமெண்ட் கொடுத்தாங்க, சேர்த்துக்கிட்டாங்க. முதல் கட்ட பீகாரில் நடந்து முடிஞ்சிருச்சு. அந்த முதல் கட்டத்தில் உங்களுக்கு தெளிவாக தெரியும், ஐம்பது பர்சன்ட் ஐம்பத்தி நாலு பர்சன்ட்டுக்கு மேலே இதுவரை தாண்டினதே கிடையாது. ஆனால் இன்னைக்கு அறுபத்தி ஐந்து சதவீத வாக்குப்பதிவு பீகாரில் நடந்திருக்கு எஸ்ஐஆருக்கு பிறகு. அப்போ இது மக்கள் எவ்வளவு பெரிய விஷயமாக இதை வரவேற்றிருக்கிறாங்க. அது இல்லாமல் ஒருத்தர் கூட கம்ப்ளைண்ட் சொல்லலை, என்ன ஏன் வாக்கு இல்லைனோ, என் வாக்கு திருடு போயிருச்சுனோ, என் வாக்கு நீக்கிட்டாங்கன்னோ அது பீகார் மக்கள் யாருமே ஒரு கருத்து சொல்லலை. அங்க இருக்கக்கூடிய எதிர்கட்சிகளும் இந்த எஸ்ஐஆருக்கு பிறகு அதை பத்தி வாயே திறக்கல. தமிழ்நாட்டில் மட்டும் ஏன் இந்த பிரச்சனை நடக்கிறதுனா, இன்னைக்கு இப்போ தெரியுமா என்ன நடக்குதுன்னு, எஸ்ஐஆரை டேக் ஓவர் பண்ணிட்டாங்க திமுக.
இல்லை, அது ஆமாம், பல இடங்கள்ல திமுக
பிஎல்ஓவை அவங்க டேக் ஓவர் பண்றாங்க. இன்னைக்கு நமக்கு பயமா இருக்கு. யாருக்கு? பிஜேபிக்கும் அதிமுகவுக்கும் இந்த என்டிஏ கூட்டணிக்கு இன்னைக்கு பயப்படக்கூடிய நிலைமை வந்துருச்சுன்னா, இவங்க முடிவு பண்றாங்க யாருடைய ஓட்டு இருக்கணும் யாருடைய ஓட்டு இருக்கக்கூடாதுன்னு. பிஎல்ஓவை இவங்க டேக் ஓவர் பண்ணி இவங்க முடிவு பண்றாங்க. இன்னைக்கு நிலைமை மாறிடுச்சு. எஸ்ஐஆருக்கு அவங்க பயந்தது போக எஸ்ஐஆருக்கு பயப்படக்கூடிய நிலைமைக்கு இன்னைக்கு பிஜேபியும் அதிமுகவும் வந்துருச்சு. எல்லா இடத்துலையுமே இன்னைக்கு பார்த்தீங்கன்னாக்கா பிஎல்ஓ அவங்க அவங்க தான் இப்போ அவங்களுடைய வட்ட செயலாளரோ அவங்களுடைய கவுன்சிலரோ வச்சுட்டு சுத்துறாரு பிஎல்ஓவை. அவங்க முடிவு பண்றாங்க யாரோட ஓட்டு இருக்கணும் யாரோட ஓட்டு இருக்கக்கூடாது அப்படிங்கிறத அவங்க முடிவு பண்றாங்க.
இல்லை, அந்த அந்த இதுலேயே முதல்வர் என்ன சொல்றாருன்னா, எல்லாரும் பொய் பிரச்சாரம் கிளப்புறாங்க.
நிறைய இடத்துல
ஏன்னா தமிழகத்தில் இருக்கக்கூடிய அரசு அதிகாரிகள் தான் இருக்கறனால தமிழக அரசுக்கு தான் வந்து கெயின் எடுக்க முடியும். ஆனால் இவங்க எல்லாருமே எலெக்ஷன் கமிஷனோட ஆஃபீஸர்ஸ் தான், அவங்க சொல்கிறத தான் கேட்பாங்க. சிவகங்கையில் கூட ரெண்டு பிஎல்ஓ வந்து அவங்க எலெக்ஷன் கமிஷன் சொன்ன மாதிரி நடந்துக்கலன்னு சொல்லி நீக்கம் பண்ணியிருக்காங்க. அப்படி இருக்கும்போது எப்படி திமுக அதை எடுத்துகிட்டு போகுதுன்னு நீங்கள் சொல்ல வரீங்க?
இன்னைக்கு பரவலாக இன்னைக்கு பிஎல்ஓ கூட எங்க என் பகுதியில் என்னோட பா நான் வந்து பல்லாவரம் சட்டமன்ற தொகுதியில் இருக்கேன், என்னுடைய வார்டுலேயே பிஎல்ஓ வந்துட்டு அந்த திமுகவுடைய வட்டச்செயலாளர் தான் சுற்றுறாங்க. நேத்தி நான் பார்த்தேன், நானே கேள்வி கேட்டேன், அவர் யார் உங்களுக்கு?
அவர் கூட போக வேண்டிய அவசியம் உங்களுக்கு என்ன? நீங்க தனியா போங்க. இப்போ பிஎல்ஏ இருக்கார் இல்லையா, பிஎல்ஏ டூ இருக்கார் இல்லையா, பிஎல்ஏ டூ அவருக்கு ஐம்பது ஃபார்ம் கொடுக்கறதுக்கு அவருக்கு அதிகாரம் உண்டு. ஒவ்வொரு பிஎல்ஏ டூ ஒவ்வொரு கட்சி ஒவ்வொரு கட்சியை சார்ந்த இப்போ ஒரு இருபது கட்சி இருக்குனாங்க, அந்த இருபது கட்சி பிஎல்ஏ வந்து நம்ம பிஎல்ஏ டூவை வந்து நம்ம கலெக்டர் ஆஃபீஸில் கொடுத்துருக்கோம்னு சொன்னால் அந்த கலெக்டர் ஆஃபீஸில் இருந்து இந்த பிஎல்ஓக்கு வரும், இவங்கெல்லாம் பிஎல்ஏ டூ இந்த பூத்தை சார்ந்தவங்க அப்படின்னு. அப்போ அவங்க அந்த ஐம்பது ஃபார்மை வந்து அவங்க கொடுக்கலாம். ஐம்பது ஃபார்மை கலெக்ட் பண்ணி மக்கள்கிட்ட இருந்து ஐம்பது ஐம்பது தான் கொடுக்க முடியும். ஒரு ஒரு பூத்துக்கு ஒரு பிஎல்ஏ டூ ஐம்பது ஃபார்மை கலெக்ட் பண்ணி அவங்க கிட்ட கொடுக்கலாம். ஐம்பது ஃபார்ம் மேலே கொடுக்க முடியாது. ஆனால் இன்னைக்கு திமுக ஒரு பூத்தில் ஒரு ஆயிரத்தி இரநூறு ஓட்டு தொள்ளாயிரம் ஓட்டு இருக்குன்னு சொன்னாக்கா கிட்டத்தட்ட எட்நூறு ஃபார்மை கலெக்ட் பண்ணி கொடுக்கக்கூடிய சக்தியாக இன்னைக்கு திமுக மாறிட்டாங்க. அப்போ அங்கே வந்துட்டு தனக்கு சாதகமான ஓட்டு வேணும்னா மட்டும் அவங்களை டிக் பண்ணுறது, இவங்க இல்லைன்னு சொன்னால் இப்போ இந்த இந்த தெருவில் இருப்பார், இந்த தெருவில் இருக்க பக்கத்து தெரு போயிருப்பார், அவர் போயிட்டாருங்க இங்கே இல்லைங்க ஸ்கிப்புன்னு எழுதுங்கிறாங்க. அப்போ இதெல்லாம் இன்னைக்கு எஸ்ஐஆர் அதிகமாக பயன்படுத்தக்கூடிய ஒரு கட்சியாக திமுக மாறிடுச்சு. ஆனால் மக்களோட மக்களை திசை திருப்பத்துக்காக இப்போ என்ன பண்றாங்க, நாளைக்கு ஆர்ப்பாட்டத்தை அறிவிச்சிருக்காங்க எஸ்ஐஆருக்கு எதிராக.
இல்ல ஆ அது நீங்க சொல்றீங்க மக்களை திசை திருப்பது. முதல்வர் என்ன சொல்றாருன்னா, நாங்கள் வந்து எங்க வேலையை நாங்க செஞ்சுக்கிட்டே இருக்கோம், எதிர்கட்சி பலமா இருக்கு பலவீனமா இருக்கிறத பத்தி எங்களுக்கு கவலை இல்லை, ஆனா நாங்க ஜெயிக்கிறது உறுதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலன்னு தான் அவர் சொல்றாரு.
ஜெயிக்கிறது உறுதினா எஸ்ஐஆர் ஏன் எதிர்க்கிறீங்க? இப்போ எஸ்ஐஆர் நடந்து நடந்துட்டு போட விட்டு போக வேண்டியதானே. எஸ்ஐஆர் எதிர் எதிர்ப்பதற்கு காரணம் என்ன? இப்போ உங்களோட தொண்டர்கள் மாற போகிறது கிடையாது, உங்களோட ஓட்டு வங்கி உங்களுக்கு இருக்க போகுது. அப்புறம் எஸ்ஐஆர் பற்றி பயப்பட வேண்டிய அவசியம் என்ன? ஏன் எஸ்ஐஆர் பற்றி பயப்படுறாங்கன்னா, எஸ்ஐஆர்ல ஊடுருவல்காரர்களுடைய ஓட்டுக்கள் இவங்களுக்கு ஜாஸ்தியா இருக்கு. இறந்தவர்கள் ஓட்டு எல்லாம் இவங்க நிறைய போட ஆரம்பிச்சாங்க. இன்னைக்கு இறந்தவர்கள் ஓட்டு நீக்கவே இல்லை. இருபது வருஷமாக இறந்தவர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி ரெண்டுல இருந்து இன்னை வரைக்கும் இறந்தவர்கள் ஓட்டை நீக்கல. இங்க இருந்து நிரந்தரமாக வெளியே போனவங்களோட ஓட்டை நீக்கல. அதே போல அங்கிருந்து இங்க வந்தவங்களோட ஓட்டை சேர்க்கல.
அந்த மாதிரி அங்கிருந்து இங்க வந்தவங்களோட ஓட்டுங்கும் போது அது பிஜேபிக்கு சாதகமா தானே இருக்கு. இப்போ பீகார்ல இருந்தோ யூபில இருந்தோ தமிழ்நாட்டுக்கு வரவங்க
இல்லை, எனக்கு ஒன்றும் புரியலங்க. இப்போ வட வடநாட்டுல இருந்து வந்தாலே பீகாருக்கு பிஜேபி தான் சப்போர்ட் பண்ணுவாங்களா? காங்கிரஸுக்கு பண்ண மாட்டாங்களா?
இல்ல அது இல்ல அது கேள்வி நியாயமா தான்.
ஜே ஜேடிக்கு சப்போர்ட் பண்ண மாட்டாங்களா? அப்புறம் இல்லை இல்லை எனக்கு
ஏன்னா இருந்தாலும் அந்த மாநிலங்கள்ல பிஜேபி அதிகமா ஜெயிக்கும் போது அங்க இருக்க ஆளுங்க இங்க வரும்போது
ஏன் வரக்கூடாதுன்னு கேட்குறேன். ஏங்க, இது இந்தியா வந்துட்டு இந்தியா வந்து அனைத்து குடியுரிமை மட்டும்தாங்க இந்தியாவிலேருந்து கொடுத்துருவாங்க. வாக்குரிமை நீங்கள் எங்கே வேணா வாங்கலாங்க.
இல்ல வாக்குறு
எவனுக்கு இந்திய குடியுரிமை இருக்கோ அவன் எங்கே வேணாலும் வாக்குரிமை வாங்கக்கூடிய உரிமை அவங்களுக்கு உண்டு.
இல்ல இப்போ நான் அவங்க இங்க வந்து ஓட்டு போடக்கூடாதுன்னு அர்த்தத்துல சொல்ல.
இல்லை, ஓட்டு போடக்கூடாதுன்னு திமுக சொல்றாங்க.
ஏன்னா இல்ல திமுக சொல்றது ஒண்ணு. இப்ப என்ன சந்தேகம் வருது அப்படின்னா, யூபிலையும் அவங்க ஓட்டு போட்டுட்டு தமிழ்நாட்டிலையும் வந்து இன்னொரு தடவை ஓட்டர் லிஸ்ட்டை மாத்திட்டு மறுபடியும் இங்கேயும் ஓட்டு போடுறாங்க போது தான் வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறதான சந்தேகத்தை எழுப்புறாங்க.
அதெல்லாம் களைவதற்காக தான் இந்த எஸ்ஐஆர். இந்த எஸ்ஐஆர் என்னன்னாக்கா அவனுக்கு இங்கேயும் ஓட்டு இருக்கு, பாண்டிச்சேரிலையும் ஓட்டு இருக்கு. அப்போ ஏன் அந்த மாதிரி ரெண்டு இருக்குன்னும் போது அதை மாத்துறாங்க. அதுக்கு தான் தான் உங்களுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுக்கு அப்புறம் பிறந்தவர்கள், எண்பத்தி ஏழுக்கு முன்னாடி பிறந்தவர்கள் ரெண்டாயிரத்தி ரெண்டுல ஏற்கனவே எஸ்ஐஆர்ல ஓட்டு போட்டவங்க, இவங்கள தான் இதில் கணக்கெடுக்கிறாங்க. இப்போ இவங்களை கணக்கெடுக்கும் போது இப்போ ரெண்டாயிரத்தி ரெண்டுல ஓட்டு போட்டுருந்தாருன்னா கண்டிப்பா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ஓட்டு போட்டிருப்பாரு இல்லைங்களா? அப்போ அவருக்கு டாக்குமெண்ட் தேவையில்லை. அப்போ ரெண்டாயிரத்தி ரெண்டுல அதுக்கப்புறம் உங்களுக்கு ஓட்டு வந்துருச்சுன்னு சொன்னா அவங்க தான் டாக்குமெண்ட் கேட்கறாங்க. அப்போ ரெண்டாயிரத்தி ரெண்டுக்கு அப்புறம் பர்த் சர்டிஃபிகேட் உங்களுக்கு எல்லாமே ஈஸியாக கிடைக்குது, எல்லாமே கம்ப்யூட்டர்ஸ் ஆயிடுச்சு. உங்களுக்கு ரெண்டாயிரத்துக்கு முன்னாடி தான் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு கம்ப்யூட்டர்ஸ் கிடையாது. அப்போ உங்களுக்கு வந்து எல்லாமே உங்களுக்கு மேனுவல் தான்.
மேனுவல்
ஆனால் ரெண்டாயிரத்தி ரெண்டுக்கு அப்புறம் உங்களுக்கு எல்லாமே கம்ப்யூட்டர்ஸ் ஆயிடுச்சு. நீங்கள் இப்போ கூட ரெண்டாயிரத்தி ரெண்டு பிறந்தவங்களுடைய பர்த் சர்டிஃபிகேட் நீங்கள் எடுக்கலாம். அப்போ அவங்க என்ன கேட்குறாங்க, ரெண்டாயிரத்தி ரெண்டுக்கு அப்புறம் யாராச்சும் வாக்களிச்சிருந்தீங்கன்னா உங்களோட பர்த் சர்டிஃபிகேட்டை நீங்கள் சப்மிட் பண்ணுங்கன்னு சொல்றாங்க. அதை கொடுக்குறதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை?
இல்லை, ஃபார்ம் கொடுக்கறது பிரச்சனை இல்லை. இப்போ வ- வட மாநிலத்தில் குறிப்பாக பீகார் இல்லாட்டி பே- உத்தரப்பிரதேஷ்லேருந்து இங்கே வரவங்க பிஜேபிக்கு சாதகமாக போகிறதுக்கான வாய்ப்புகள் தானே அதிகமாக இருக்கும். அதானே கண்ணுங்கருத்தமாக இருக்கணும்னு எல்லா லெவல்லையும் திமுக ஆளுங்களை வந்து அஹ், முதல்வர் வந்து செயற்பா செயல்பட சொல்லி சொல்லியிருக்காரு.
இல்லை சார், இப்போ உத்தரப்பிரதேசம் வரவன் யார்? பாகிஸ்தான்ல தான் வரான். அவன் இந்திய பிரஜை தானே சார்.
இந்தியாக்காரங்க தான்.
அவன் பீகார்லேருந்து வரவன் யார் சார்?
இல்லை, ஓட்டு போடக்கூடாதுன்றது அர்த்தம் கிடையாது, ஓட்டு போடலாம். பட் முறைகேடான முறையில் இங்கே வந்து ஓட்டர்
இல்லை, முறைகேடான முறையில் நீங்கள் எப்படி அவனுக்கு ஆதார் கார்டு கொடுக்குறீங்க? இங்கே இங்கே வரவனுக்கு எல்லாருக்கும் ஆதார் கார்டு யார் கொடுக்குறா? நீங்கள் தானே கொடுக்குறீங்க. பீகார்லேருந்து வந்தாலும் சரி, எங்கேருந்து வந்தாலும் ஆதார் கார்டு முதல்ல கொடுத்துறீங்க, ரேஷன் கார்டு கொடுத்துறீங்க, எல்லாமே நீங்கள் தான் கொடுக்குறீங்க. அப்போ ஓட்டர் ஐடி கொடுக்கும்போது மட்டும் ஏன் இவ்வளோ யோசிக்கிறீங்க அவங்களுக்கு? இப்போ அங்கே இருந்துட்டு அங்கே இருக்கிறவங்க ஓட்டு போட முடியாது சார். முதல்ல மாதிரி உங்களுக்கு டெக்னாலஜி எல்லாமே மாறிடுச்சு உங்களுக்கு, சரிங்களா? அங்கே பீகாரில் ஓட்டு போட்டுட்டு இங்கே ஓட்டு போட முடியாது. அதுக்காக தான் இந்த எஸ்ஐஆரை கொண்டு வராங்க. இப்போ எஸ்ஐஆர்ல அறுபது லட்சம் பேர்ல நாற்பத்தஞ்சு முப்பத்தஞ்சு லட்சம் பேர் புலம்பெயர்ந்துட்டாங்க. எங்க பீகார்ல அவங்க இல்லை. அப்போ அவங்க வாக்குக்கு நீக்கப்பட்டுச்சு. அப்போ அந்த முப்பத்தஞ்சு லட்சம் பேரும் மற்ற மாநிலத்தில் ஏதோ ஒரு இடத்துல இருக்க போறான். அப்போ அவனுக்கு அங்கே ஓட்டு உரிமை கொடுத்து தான் ஆகணும். அதுதான் இந்த எஸ்ஐஆர் பண்ண போகுது. அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா தமிழ்நாட்டில் இது வரைக்குமே அறுபத்தஞ்சு லட்சம் வெளி மாநில தொழிலாளர்கள் வேலை செய்கிறாங்க. அவங்களுக்கு பீகாரில் ஓட்டு இருந்தால் இங்கே ஓட்டு கிடையாது. அவனுக்கு இங்கே தான் ஓட்டு தேவை தேவைன்னு சொன்னாக்கா அங்கே நீக்கிட்டு இங்கே ஓட்டு வாங்கிக்க போறான். இது என்ன தப்பு இருக்கு?
துணை முதல்வர் வந்து இப்போ எக்ஸ் புக் எக்ஸிபிஷன்ல என்ன சொல்றாருன்னா, பிஜேபி வந்து நேரடியாக கால் ஊன முடியாம அதிமுகன்ற மு ஆஹ் முகமூடியை போட்டு தமிழ்நாட்டுக்குள்ளார வராங்க, எஸ்ஐஆர்ன்ற மாதிரி வேற வேற விதத்துல உள்ள வர பாக்குறாங்க. எந்த வழியா வந்தாலும் பி திமுக ஜெயிக்கிறது உறுதி அப்படின்ற மாதிரி தான் அவர் சொல்றாரு.
இதுதான் சார் காலங்காலமாக சொல்கிறாங்க, கால் ஊன முடியாது, கையை ஊன முடியாது, கால் ஊன முடியாது, கையை ஊன முடியாதுன்னு சொல்லி நாலு நாலு எம்எல்ஏ வந்துட்டோம். பதினோரு பர்சன்ட் மூணு பர்சன்ட்லேருந்து ப பதினொன்று புள்ளி நாலு பர்சன்டேஜ்க்கு வந்துட்டோம். எங்கள் என்டிஏ கூட்டணி கிட்டத்தட்ட பதினெட்டு ப சதவீத ஓட்டு வங்கி எடுத்துட்டு ரெண்டாவது இடத்துக்கு வந்தோம். நாங்கள் பன்னெண்டு பிளேஸில் ரெண்டாவது இடத்துக்கு வந்தோம். அப்போ அவங்களாம் பீகார்கார ஓட்டு போட்டு, மகாராஷ்டிராக்காரன் ஓட்டு போட்டு, எங்களுக்கு உத்தரப்பிரதேச ஓட்டுக்காரன் ஓட்டு போட்டால் நாங்கள் வந்தோம். முழுக்க முழுக்க தமிழக மக்கள் கொஞ்சம் கொஞ்சமாக பிஜேபியை உள்வாங்கிக்கிறாங்க. பிஜேபி சரியான கட்சி. இனி பிஜேபியோடு தேசியம் தான் நமக்கு முக்கியம். ஸ்டேட்டை விட தேசியம் தேசியம் இருந்தால் தான் நல்லா இருக்கும். இரட்டை குல துப்பாக்கியாக தமிழ்நாடு மாறினாதான் நலத்திட்டங்கள் நமக்கு வரும்னு மக்கள் உணர்ந்ததன் காரணமாக தான் இன்னைக்கு பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டே ரெண்டு கேட்டகரி தான் இன்னைக்கு தமிழ்நாட்டில். ஒன்று மோடிக்கு எதிரான வாக்கு, மோடிக்கு ஆதரவான வாக்கு. இன்னைக்கு மோடிக்கு எதிரான வா ஆதரவான வாக்கு மூணு சதவீதம் இருந்து இன்னைக்கு பதினெட்டு சதவீதமாக மாறிடுச்சு நம்ம கூட்டணியோடு சேர்த்து. அப்புறம் நீங்க பிஜேபி வளரல, பிஜேபி ஒன்றும் கால் ஊன முடியாதுன்னு எப்படி நீங்க சொல்ல முடியும்? இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு சக்தியாக பிஜேபி தமிழ்நாட்டில் மாறிடுச்சு. அதனால தான் இன்னைக்கு பிஜேபியை பார்த்து டெய்லி அறிக்கை கொடுக்குறீங்க. கால் ஊனாத கட்சியா இருந்தா நீங்க ஏன் ஏன் சார் அறிக்கை கொடுக்குறீங்க? ஏன் சார் பிஜேபி பத்தி பேசுறீங்க? பிஜேபி தமிழ்நாட்டில் ஒண்ணுமே இல்லை, செத்து போன கட்சினாக்கா உங்களுக்கு பிஜேபி பத்தி பேச வேண்டிய அவசியம் என்ன இருக்கு உங்களுக்கு?
இல்ல, பிஜேபி பத்தி பேசுறது அவசியம் என்ன இருக்குன்னா, அப்ப கூட்டணின்ற தேவை ஒன்றுன்றது பிஜேபி இருக்குல்ல, சொந்தமா நின்று ஜெயிக்க வேண்டிய இடத்துல இப்போ கூட்டணி போய் ஏடிஎம்கே வேலை சவாரி பண்ணிட்டு தானே தமிழகத்துல வர நிலைமை தானே நம்மளுக்கு இருக்கு.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுலேருந்து இன்னி வரைக்கும் சார் இவங்க கூட்டணி இல்லாமல் போட்டிட்டு ஒரு எலெக்ஷன் சொல்லுங்க திமுக. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு அண்ணா காலத்துலேருந்து இன்னி வரைக்கும் இவங்க கூட்டணியே இல்லாமல் போட்டியிட்டு ஒரு ஒரே ஒரு எம்எல்ஏ சீட்டோ, நான் ஒரு கவுன்சிலர் சீட்டோ, ஒரு எம்பி சீட்டோ ஜெயிச்சோன்னு சொல்ல சொல்லுங்க. ஸ்டாலினையோ உதயநிதியோ சொல்ல சொல்லுங்க
இல்லை, அது அப்படி பார்த்தா காங்கிரஸுக்கு அறுபத்தி மூணு தொகுதி கொடுத்த டிஎம்கே இன்னைக்கு இருபது தொகுதி தானே கொடுக்குறாங்க. கூட்டணியில இருக்க கட்சியில கண்டெயின் பண்ணி அவங்க சொந்தமா நின்று ஜெயிக்கிற இடத்த கூட்டுறாங்கல்ல.
சார். அது ஒட்டுண்ணி காங்கிரஸுக்கு வேற வழி கிடையாது சார். தமிழகத்தில் பூத கண்ணாடி போட்டு தரனால காங்கிரஸும் கிடையாது, கம்யூனிஸ்டும் கிடையாது, அவங்களுக்கு வேற வழி கிடையாது. அதனால அவங்க இவங்க கூட ஒட்டிட்டு இருக்காங்க. அவங்க தனியாக போனால் தான் தெரியும் அவங்களோட. ஆனால் நாங்கள் தனித்து நின்று சாதனை பண்ணியிருக்கிறோம். நாங்கள் ரெண்டாயிரத்தி பதினாலுலையும் சரி தனித்து நின்று ரெண்டு தொகுதி நம்ம வாங்கியிருக்கிறோம். உங்களுக்கு தெரியும். ஒன்று வந்து கன்னியாகுமரி, இன்னொன்று வந்து தருமபுரி.
தர்மபுரி
இது ரெண்டுமே நாங்கள் எங்கள் தலைமையில், பிஜேபி தலைமையில் அப்பயே ரெண்டு சீட்டு வாங்கியிருக்கிறோம். இப்போ நாங்கள் பதினெட்டு பர்சன்ட் ஓட்டு நாங்கள் செகண்ட் பிளேஸ் நிரூபிச்சு காட்டியிருக்கிறோம். அப்படி இருக்கும்போது திமுக எல்லாம் திமுக அதே மாதிரி பண்ண சொல்லுங்கிறோம். திமுக தனித்து நின்று ஒரே ஒரு எம்பி சீட்டு ஜெயிக்க சொல்லுங்க. இப்போ உங்களுக்கு தெரியும், இடைத்தேர்தல் நடந்துச்சு ஆர்கே நகர்ல, எத்தனாவது இடத்துக்கு போனாங்கன்னு தெரியும். இந்த பத்து வருஷத்துல முதலமைச்சர் அம்மையார் ஜெயலலிதா இருக்கும்போது எத்தனை இடத்துல டெபாசிட் இல்லாம போனாங்க திமுகன்னு தெரியும்.
இல்லை, இடைத்தேர்தல் எப்பயுமே ஆளுங்கட்சி ஜெயிக்கிறது தானே நம்மளோட வரலாறு.
இல்ல ம நான் சொல்றது ரெண்டாயிரத்தி பத்தொம்போது ரெண்டாயிரத்தி பதினாலுல கூட முப்பத்தொன்பது சீட் யார் ஜெயிச்சா? அதிமுக தான் ஜெயிச்சது. தி திமுக வாஷ் அவுட் ஜீரோ.
ஆமாம்,
அப்போ திமுகவை பின்னுக்கு தள்ளி ரெண்டாவது பிளேஸ்க்கு வந்தது பிஜேபி. ரெண்டு சீட்டு பிஜேபி அலையன்ஸ், அவங்க திமுக ஜீரோ. அப்படி இருக்கும்போது நீங்க வந்துட்டு நான் பிஜேபி எங்களை வீழ்த்த முடியாது அப்படின்லாம் சொல்றதெல்லாம் ஏத்துக்க முடியாது. ஏன்னா இன்னைக்கு காலகட்டம் வேற. இன்னைக்கு மக்கள் திமுகனா என்ன, திமுகவுடைய ஆட்சி எப்படி இருக்குங்கிறத ரொம்ப தெளிவா தெரிஞ்சுட்டாங்க. டெய்லி பாலியல் வன்கொடுமை. நேத்திக்கு ஒரு போலீஸ்காரர், ஒரு ஒரு கான்ஸ்டபிள் ஒரு சிறுமியை கற்பழிச்சிருக்கிறார். நேத்தி கைது பண்ணிருக்கிறாங்க போக்சோ வழக்குல. இப்படி தொடர்ந்து காவல்துறையின் மேல வந்து மக்களுக்கு நம்பிக்கை இல்லை. காவல்துறையே போக்சோ வழக்குல கைது செய்யக்கூடிய ஒரு அவல நிலைமையில நீ இருக்கிறோம். இதை திசை திருப்புவதற்காக இப்ப நீங்க பாத்தீங்கன்னாக்கா கோவை இந்த பா பாலியல் பலாத்கார வழக்கு காணோம். எந்த பேப்பர்லயும் வரல, எந்த நியூஸ்லயும் வரல, யாருமே டிபேட் பண்ணல. நீ எஸ்ஐஆர் மட்டும் தான் பேசுறோம். அப்போ அந்த எஸ்ஐஆரை பேசினாக்கா அந்த இவங்களுடைய தப்பு எல்லாம் மறைஞ்சிருங்கிற காரணத்துக்காக இவங்க தொடர்ந்து ஒவ்வொரு மீட்டிங்லையும் இப்படிதான் பேசுறாங்க. பிஜேபியை தாக்கி பேசுறதும், எஸ்ஐஆரை பத்தி பேசுறதும், இப்போ பிஜேபி ஏதாச்சும் நல்ல திட்டம் கொண்டு வந்தாக்கா அதை வந்து வேணான்னு சொல்றதும், சுப்ரீம் கோர்ட்ல கேஸ் போடுறதும், நூறு நாட்களா போராடி நிற்கிறான் சார் துப்புரவு பணியாளர்கள்.
துப்புரவு பணியாளர்
அவங்கள கூப்பிட்டு உட்கார வச்சு பேச வக்கில்லாத முதலமைச்சர் சார் இந்த முதலமைச்சர், வக்கில்லாத துணை முதலமைச்சர் இந்த துணை முதலமைச்சர். கூப்பிட்டு பேசுங்க சார், கூப்பிட்டு பேசுங்க சார். நான் கேட்குற திருமாவளவன் நான் கேட்குறேங்க, ஏங்க இப்போ நம்ம ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்குல சுப்ரீம் கோர்ட் சிபிஐக்கு கொடுத்துருச்சுங்க, சிபிஐ விசாரிக்க கூடாதுன்னு தமிழக அரசு மனு போடுது. அது கேட்குறீங்களா நீங்க?
இல்லை, அது அவங்களோட உரிமை தானே. காவல்துறையே சிறப்பாக செயல்படுதுங்கும் போது
அது எப்படி? இல்ல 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 காவல்துறை மேல நம்பிக்கை, தமிழக காவல்துறை மேல நம்பிக்கை இல்லைன்னு சுப்ரீம் கோர்ட் எங்களுக்கு சிபிஐ வேணும்னு கேட்டது ப ரஞ்சித் தானங்க.
ப ரஞ்சித்தா ஆம்ஸ்ட்ராங் மனைவி, அப்புறம் பகுஜன் சமாஜ் கட்சி தானே கேட்டாங்க. சுப்ரீம் கோர்ட்டும் அது முன் வந்து அது சிபிஐக்கு மாத்திரம் சுப்ரீம் கோர்ட் தானே. அப்படி இருக்கும்போது வேண்டாம், அது விசாரிக்க கூடாதுன்னா என்ன அர்த்தம்? அப்ப அப்ப நீங்க உங்க அமைச்சர் யாரை காப்பாற்ற விரும்புறீங்களா? சிபிஐ விசாரிச்சாக்கா திமுக இதுல வந்து இன்வால்வ்மெண்ட் இருக்குன்னு தெரிஞ்சிடுங்கிறதுக்காக மறைக்கிறீங்களா? அப்ப ஏன் அந்த ப ரஞ்சித் இதை கேள்வி கேட்க மாட்டேங்கிறாரு? திருமாவளவன் ஏன் அந்த கேள்வி கேட்க மாட்டேங்கிறாரு? துப்புரவு பணியாளர்கள் நூறு நாள் போராடுறாங்க, ஏன் கூட சேர்ந்து திருமாவளவன் போராட மாட்டேங்கிறாரு? எல்லாமே இந்த ஓட்டு பிச்சைக்காக. மொத்தமா அந்த ஓட்டு பிச்சை எடுக்கணும், அவங்ககிட்ட ரெண்டு சீட்டு மூணு சீட்டு வாங்கணுங்கிற ஒரே காரணத்துக்காக என்ன தவறு செய்தாலும் திமுக என்ன தவறு செய்தாலும் கூட்டணி கட்சிகள் கேள்வி கேட்கறது இல்லை. மாறாக எஸ்ஐஆருக்கு எதிராக போராடுறாங்க.
இல்லை, நாளைக்கு கண்டன போராட்டம் வந்து தமிழ்நாட்டில் அறிவிச்சிருக்காங்கன்னா எல்லா கட்சிகளும் ஒன்னா சேர்ந்து அந்த போராட்டத்தில் ஈடுபடும் போது அதில் ஏதோ ஒரு தவறு தான்.
ஆமா, எஸ்ஐஆருக்கு நாளைக்கு தான் சுப்ரீம் கோர்ட்ல கேஸ் வருது. எல்லா கட்சியும் எங்க சார் ஈடுபடுறாங்க? அவங்களோட கூட்டணி கட்சி மட்டும் தான் சார் ஈடுபடுறாங்க. அதிமுக ஈடுபடுறாங்களா? தவெக ஈடுபடுறாங்களா? இல்லை பிஜேபி ஈடுபடுதா?
மெஜாரிட்டியான கூட்டணி கட்சிகள்லாம் திமுகவோட தானே இருக்குது.
சார் அவங்க ஜெயிச்சிட்டாங்கிறத மெஜாரிட்டி கூட்டணி கட்சி நம்ம சொல்ல முடியாது சார். இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்தில் மெஜாரிட்டி கூட்டணின்னு பார்த்தீங்கன்னாக்கா இன்னைக்கு என்டிஏ கூட்டணி தான் இந்தியா ஃபுல்லாவே இந்தியா ஃபுல்லாவே என்டிஏ கூட்டணி இதை ஆதரிக்குது, இந்திய கூட்டணி எதிர்க்குது. அப்போ என்டிஏ கூட்டணி தான் இன்னைக்கு இன்னைக்கு ஆளுங்கட்சியா இருக்குது.
சார், ராகுல் காந்தி நிறைய கேள்விகள் எழுப்புறாருல எஸ்ஐஆர் இதை பத்தி, ஓட்டு ஓட்டு திருடு நடந்திருக்குன்னு. அதை ஒட்டி தானே இந்த எஸ்ஐஆர் சர்ச்சையும் தமிழ்நாட்டுக்குள்ளார வருது.
கேஸை போட சொல்லுங்க சார், சுப்ரீம் கோர்ட்டில் கேஸ் போட சொல்லுங்க. சும்மா அந்த ஆதாரத்தை காட்டினா போதாது. அவர் காட்டின ஆதாரத்தில் அந்த கர்நாடகாவில் ஜெயிச்சது வந்து அவங்களுடைய தொகுதி காங்கிரஸ். அப்போ காங்கிரஸ் ஓட்டு திருடி ஜெயிச்சுன்னு சொல்லலாமா? தமிழ்நாட்டில் முப்பத்தொன்பது பார்லிமெண்ட் இந்தியா கூட்டணி அடிச்சது, அதை ஓட்டு திருடி பண்ணிச்சுன்னு சொல்லலாமா? நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இவங்க நூற்றி அறுபத்தஞ்சு சீட் அடிக்கிறாங்க, அதையும் ஓட்டு திருடிச்சு பண்ணிச்சுன்னு சொல்லலாமா? மாநகராட்சி தேர்தலில் இருபத்தி ஒரு மாநகராட்சியில் பதினெட்டு மாநகராட்சி அடிக்கிறாங்க, அது ஓட்டு திருடி பண்ணாங்கன்னு சொல்லலாமா நம்ம? அப்போ இவங்க ஜெயிச்சா அது வந்து ஜனநாயகம், பிஜேபி ஜெயிச்சா ஓட்டு திருடா சார்? அப்போ நான் என்ன கேட்கறேன், சுப்ரீம் கோர்ட்டில் கேஸ் போடுங்கன்றேன். சுப்ரீம் கோர்ட்டில் இவ்வளவு ஆதாரங்களை கொடுக்குறீங்கல்ல, பிரஸ் முன்னாடி மீடியா முன்னாடி பேசுகிற ராகுல் காந்தி ஏன் இந்த ஆதாரத்தை தேர்தல் ஆணையத்திட்ட கொடுத்துட்டு சுப்ரீம் கோர்ட்டில் கேஸ் போட்டு சுப்ரீம் கோர்ட்டு மூலமாக நீங்க ஜனாதிபதிக்கு பரிந்துரை செஞ்சு இந்த அரசை கலைங்கிற நான். பாஜக அரச கலைங்க சார். ஆண்மை உள்ள அரசியல்வாதியாக இருந்தா உங்ககிட்ட உண்மையிலேயே திராணி தெம்பு என்கிட்ட ஆதாரம் இருக்குன்னா இப்போ சுப்ரீம் கோர்ட்ல கேஸ் போடு. எத்தனை கேஸ்ல சுப்ரீம் கோர்ட் வந்து மத்திய அரசுக்கு எதிராக தீர்ப்பு சொல்லியிருக்கிறாங்க உங்களுக்கே தெரியும். உங்களுக்கு ஜனாதிபதி எதிராகவே தீர்ப்பு சொல்லக்கூடிய சக்தி படைத்ததாக இன்னைக்கு இந்த ஆட்சியில இருக்கு, வேற எந்த ஆட்சியிலுமே கிடையாது.
சரி,
இன்னைக்கு பாஜக ஆட்சியில சுப்ரீம் கோர்ட் தனி ஒரு சக்தியாக இன்னைக்கு மாறிடுச்சு. பிஜேபி அதாவது மத்திய அரசுக்கு எதிராகவே கருத்துக்கள் சொல்லக்கூடிய ஒரு சக்தியாக இன்னைக்கு இருக்கும்போது போங்க, நியாயம் கிடைக்க போகுது உங்களுக்கு. உண்மையிலேயே உங்க சைடு நியாயம் இருந்ததுனாக்கா அவங்க கொடுக்க போறாங்க, அதை மத்திய அரசை கலைக்க போறாங்க. இதுல என்ன உங்களுக்கு பிரச்சனை? அப்ப நீங்க போய் கொடுங்க. ஏன்னா கொடுக்க மாட்டார். ஒவ்வொரு தடவையும் கொடுத்து கொடுத்து அசிங்கப்பட்டு போனது போதும்னு சும்மானா சொல்லிட்டு திரி. இதை பத்தி நீங்க பிஜேபி பத்தி பிஜேபி என்னைக்காச்சும் இதை பத்தி பேசியிருக்கா பாத்தீங்களா? பேச மாட்டாங்க. ஏன்னா தேவையில்லை அவங்களுக்கு. அவங்களுக்கு தெரியும் பிஜேபி என்னைக்காவது காங்கிரஸ் இவருக்கு மேலே கண்டனம் தெரிவிச்சிருக்கா, ராகுல் காந்தி மேலே இது பொய்ன்னு சொல்லியிருக்காங்களா? நீ ஏதாச்சும் கத்திட்டு போ, ஏதாச்சும் உளறிட்டு போ, அதை பற்றி எங்களுக்கு கவலை இல்லை, நாங்கள் போய்கொண்டே இருப்போம். இவங்க திமுக சொல்ற மாதிரி தான் அங்கே பிஜேபி. நீ எதையாச்சும் அவதூறு பேசிட்டு போயிட்டே இரு, அதை பற்றி எங்களுக்கு கவலை இல்லை. இன்னைக்கு பீகாரில் கருத்து கணிப்பு நடந்திருக்கு, தேர்தலுக்கு முந்தைய கருத்து கணிப்பு நூற்றி இருபதுலேருந்து நூற்றி நாற்பது தொகுதி பிஜேபி என்டிஏ கூட்டணி தான் ஜெயிக்கும்னு சொல்லியிருக்கிறாங்க.
அப்போ தேர்தலுக்கு பிந்தைய கணக்கு கருத்து கணிப்பு அதான் சொல்ல போகிறாங்க. அப்போ பிஜேபி தான் ஜெயிக்க போகுதாங்க. எஸ்ஐஆர் வந்தாலும் சரி, எஸ்ஐஆர் வரலாலும் சரி. ஏன்னா எஸ்ஐஆர் என்பது போலி வாக்காளர்களை ஊடுருவல்காரர்களை நீக்கக்கூடிய ஒரு அமைப்பு. இங்கே வந்துட்டு கண்டவெல்லாம் வந்து இங்கே வந்து வாக்கு போடுறதுக்கு இது சத்திரம் கிடையாது. இந்தியா என்பது இந்தியா வந்து ஒரு சத்திரம் கிடையாது. எவன் வேணா வருவ நீ, எவன் வேணா வாக்கு உரிமை கொடுத்து நாங்கள் இந்தியா அதுக்கு இருக்கு சொல்லுங்க. ஏங்க எட்டு கோடி பேர் இங்கே மக்கள் தொகை. எங்க தமிழ்நாட்டில் எட்டு கோடி பேர் மக்கள் தொகை. எவ்வளோ பேர் வாக்காளர் இருக்கான்? ஆறரை கோடி பேர் இருக்கான். எப்படி சாத்தியம்? அப்போ ஒன்றரை கோடி பேர் தான் உங்களுக்கு பதினெட்டு வயசு கீழே இருக்கானா? இதெல்லாம் நம்ப முடியுமா? அப்போ எவ்வளோ போலி வாக்காளர்கள் இங்கே இருக்கான் இல்லையா? அப்போ எவ்வளோ செத்து போன வாக்காளர்கள் இருக்கான்? அப்போ எவ்வளோ புலம்பெயர்ந்த வாக்காளர்கள் இருக்கான்? அப்போ இதெல்லாம் நம்ம வந்து களையக்கூடாதா? இதெல்லாம் எடுக்கக்கூடாதா? கேரளாவில் பார்த்தீங்கன்னாக்கா மூன்றரை கோடி மக்கள் தொகை. ஆதார் கார்டு எவ்வளோ பேர் கொடுத்துருக்குறோம்? நாலு கோடி பேர் கொடுத்துருக்குறோம். மீதி ஐம்பது லட்சம் ஆதார் கார்டு எப்படி கொடுப்ப? எப்படி கொடுத்த? யாரை கேட்டு கொடுத்த? அப்போ அவங்களாம் யார்? எங்கேருந்து வந்தவங்க? பாகிஸ்தான்ல வந்தாங்களா? ஆப்கானிஸ்தான் வந்தாங்களா? எங்கேருந்து வந்தாங்க? எப்படி கொடுத்தீங்க? அப்போ இதெல்லாம் கேட்டாக்கா தவறுன்னு சொல்லுவீங்களா நீங்கள்? இதுக்கு ஒரு திருத்தத்தை கொண்டு வரணும், இது வந்து சரி பண்ணணும்னு ஒரு சிஸ்டத்தை கொண்டு வந்தாக்கா அது தவறுன்னு சொல்லுவீங்களா? இதே எட்டு தடவை காங்கிரஸ் செய்யும் போது வாயை மூடி கொண்டிருந்த இந்த கட்சிக்கு இன்னைக்கு பிஜேபி செய்யும் மட்டும் எதிர்க்கிறாங்கன்னு என்ன அர்த்தம்? அப்போ இதுல தில்லுமுள்ளு பண்ணக்கூடிய வேலை பண்ணக்கூடிய ஏதாவது ஏதாவது தில்லுமுள்ளு பண்ண முடியுமா? இதுல ஏதாச்சும் பண்ண முடியுமான்னு பார்க்கக்கூடிய ஒரு கட்சியாக தான் திமுக இருக்கு. இன்னைக்கு திமுக எஸ்ஏஆர் அவன் டேக் ஓவர் பண்ணிட்டான், நாம டேக் ஓவர் பண்ண முடியல. இன்னைக்கு இன்னைக்கு நாங்கள் பயப்படுறோம், பிஜேபி அதிமுக பயப்படுது. எஸ்ஏஆர்ல வந்து அவன் ஏதாவது நம்ம ஓட்டை எடுத்துட போறான்னு அப்படி நிலைமை இன்னைக்கு மாறிடுச்சு தமிழ்நாட்டில்.
எங்களோடு வந்து பல தகவல் பகிர்ந்து கொண்டதுக்கு நன்றி சார்.
நன்றி சார். நன்றி சார்.